கவலைப்படாதீங்க, இயற்பகை நாயனார் நம்மளை காப்பாற்றுவார், நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை. அவர் சொன்ன அந்த அம்மா சொன்னதுக்கு ஏற்ப ஒவ்வொருத்தராக வெட்டி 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 கால்களை வெட்டி தள்ளுகிறார், இல்லை தலையை வெட்டி தள்ள ஒவ்வொருத்தையும் கொண்டுட்டு முன்னால் போய்கிட்டே இருக்கார். பயந்து ஓடினவர்களை தவிர, விலகியவர்களை தவிர மற்றவர்கள் எல்லாரையும் வெட்டி போட்டுட்டு இவர் அந்த ஊர் எல்லையை தாண்டி ஒரு காடு இருக்குது, அது அது வரைக்கும் அழைத்து சென்று விடுகிறார். அழைத்து சென்றுட்டு, ஐயா இனிமேல் உங்களுக்கு யாராலும் எந்த துன்பமும் இருக்காது, நீங்கள் அழைத்து செல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் இவர் சிவபெருமான் சரின்னு சொன்ன உடனே இவர் திரும்பி கூட பார்க்காம போயிடுறார். அதாவது எல்லாருக்குமே நம்ம மனைவியை விட்டுட்டோமே, இங்கே ஒரு தடவை கொஞ்சம் தூரம் போயாவது தி திரும்பி பார்க்கலாம், அது எதையுமே திரும்பி பார்க்காம இவர் பாட்டு போயிட்டார். சிவபெருமான் பார்க்குறாரு, இவன் என்ன செய்கிறாரு, திரும்பி பார்க்குறாரா இல்லையான்னு பார்க்குறாரு. அதை அந்த காட்சியை அழகாக சேக்கிழார் எடுத்து காட்டுகிறார். அவர் பார்க்காம அந்த சே அவர் திரும்பி போயிடுறாரு. அப்போது அந்த இயற்பகை நாயனாருக்கு ஒரு குரல் கேட்கிறது, ஓலமிட்ட குரல் கேட்கிறது. இயற்பகையே வாரும், இயற்பகையே வாரும் அப்படின்ட்டு கோ கேட்கிறது. அப்படி கேட்ட உடனே இவரும் வேறு யாராவது துன்பம் விளைவிக்கிறார்களோன்னு வந்து, பெருமானே வேறு யாராவது துன்பம் விளைவிக்கிறதா, நான் என்ன செய்ய வேண்டும் இங்கே வந்து பார்க்குறாரு. அங்கே சிவபெருமான் இல்லை.